வணக்கம் நேர்களே. நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்த நெஞ்சிருக்கும் வரை என்ற திரைப்படமானது 1967இல் வெளியானது. அந்த படத்திற்கு கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பாடல் எழுதியிருப்பார். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் இயக்கியிருப்பார். இந்த படத்தை KR Vijaya, Muthuraman ஆகியோர் இணைந்து நடித்துள்ளனர். அந்த படத்தில் நடிகர் திலகம் KR விஜயாவை ஒருதலையாக காதலிப்பார். KR விஜயாவோ முத்துராமனை காதலிப்பார். அவர் காதலை அறிந்து கொண்ட சிவாஜியின் நடிப்பிற்கு சொல்ல வேண்டுமா என்ன, அப்படி உருகி நடிப்பார். அந்த சமயம் KR விஜயாவின் தந்தை நோய்வாய்ப்படுகிறார். அப்போது இறக்கும் தருவாயில் நடிகர் திலகத்தை அழைத்து, என் காலத்திற்கு பிறகு என் மகள் அனாதையாகிவிடக்கூடாது, அவளை உன் தங்கையாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவளுக்கு நல்லதொரு திருமணத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அவரது இறுதி ஆசையை நிறைவேற்றும்படி கேட்டு இறந்து விடுகிறார். காதலியை தங்கையாக ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலையை மிக அருமையாக நடித்திருப்பார். என்ன கொடுமை, காதலியை தங்கையாக ஏற்றுக்கொண்டு இன்னொருவருக்கு திருமணம் முடித்து கொடுப்பதா? மிகவும் கொடுமைதானே. என்ன செய்வது, ஒருதலை காதலாச்சே. முத்துராமனுக்கும் KR விஜயாவுக்கும் திருமணம் முடித்து கொடுக்கும்போது, பூமுடிப்பால் இந்த பூங்குழலி புது சீர் பெறுவாள் வண்ண தேன் அருவி என்ற பாடலை பாடுவார். தங்கையாக நினைத்து அந்த பாடலை பாடுவார். அந்த பாட்டு முடியும் போது இருவரது கையையும் பிடித்து கொடுத்துவிட்டு செல்லும்போது படம் பார்ப்பவர்கள் நிச்சயம் கண்ணீர் விடாமல் இருந்திருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு உணர்ச்சிகரமான பாடல். கல்யாண வீடுகளில் இப்பொழுதும் இந்த பாடல் ஒலிக்காமல் இருக்காது. இன்றளவும் இந்த பாடலை கல்யாண வீடுகளில் நாம் கேட்டு மகிழலாம். இந்த பாடல் கவியரசு கண்ணதாசன் எழுதிய பாடல். கண்ணதாசன் அவர்களது வாழ்க்கைக்கும் பொருந்தி போனதுதான் இங்கே விந்தை. கண்ணதாசன் அவர்கள் தனது மகள் திருமணத்திற்கும் போது திருமணத்தை முடிக்க மிகவும் சிரமப்பட்டார். எதிர்பாராத விதமாக அவருக்கு உதவிகள் வந்து குவிய தொடங்கியது. திருமணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்தினார். திருமண தம்பதிகள் இருவரும் கண்ணதாசன் அவர்களின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கும்போது TMS அவர்கள், அதாவது TM Soundararajan அவர்கள் இந்த பாடலை சரியான நேரத்திற்கு பாடினார். எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. பிரபலங்கள் தங்களது வாழ்க்கையில் பணத்திற்காக கஷ்டப்படாமல் இல்லை. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.